ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சோழன் ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சோழன் பார்த்திங்கன்னா நிலாவுக்காக ஏகப்பட்ட ரிஸ்க் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களோட ஊர் எல்லாத்துக்கும் முன்னாடியும் இந்த எங்கள் வீட்லேயும் ஒரு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிகிட்டு வந்து கெத்தாக நிப்பாட்டியிருந்தாங்க. பட் இப்போ அதற்கு ஆப்பு வைக்கும் விதமாக இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு. ஸோ இது ரொம்பவே அவங்க குடும்பத்துக்கு ஒரு அவமானம் தான் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப பாவம். சோழனாக இருக்கட்டும், சேரன், பல்லவன், பாண்டியன் எல்லாருமே வந்துட்டு அவங்க வந்து எந்த விதமான தவறுமே பண்ணலை அவங்களுடைய வாழ்க்கையில். பட் அவங்க அப்பா வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில தவறுகள் பண்ணியிருந்திருக்காரு. அதற்கான தண்டனையை இந்த பிள்ளைங்க எல்லாருமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நினைக்கும் போது நமக்கே ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த வீட்லேயும் ஒரு கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி சோழன் தான் என்ன பண்ணார், நடத்தி காட்டினார். நிலாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கும் வந்தார். ஸோ இப்போ நிலா வந்து இல்லை நான் என்னுடைய வீட்டோடையே போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போன விஷயம் நமக்கே ரொம்ப ரொம்ப வருத்தத்தை தாங்க கொடுக்குது. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம நிலா வந்து அவங்க அம்மா போட்டு அடிக்கிறாங்க. இங்கே பாருடி, அவரை உயிரோட கொன்னுட்டு இப்போ நீ எதுக்குடி இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. ஸோ அவங்களுடைய கோபம் வந்து ஒரு வகையில் நியாயமானது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நிலா வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு கடைசி நேரத்தில் வந்து ஓடி போயிட்டாங்க அப்படின்னு தான் அவங்க வந்து நினச்சிட்ருக்காங்க. பட் அவங்க வந்து ஒரு தடவை கூட நான் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லி நிலாவோட வாயிலேருந்து வரவே இல்லை. இவங்களும் உனக்கு அந்த மாப்பிள்ளையே பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்களை கேட்கவே இல்லை. இப்போதைக்கு நடந்த பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக நிலாவுடைய அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேர் தான் பொறுப்பு அப்படின்றத இந்த இடத்துல சொல்லியே ஆகணுங்க. அதே மாதிரி அந்த சூர்யா இருக்கார் இல்லையா, அவரும் இதற்கு வந்து ஒரு முக்கியமான காரணம்தான். சூர்யா மட்டும் அந்த பொண்ணு வந்து ஆரம்பத்திலே அவங்கள வந்து பிடிக்கலை அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனேவே அவங்கள விட்டுட்டு போயிருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு நிலா வந்து அவங்களுடைய லைஃப்பை வச்சு ரிஸ்க் எடுத்திருக்க தேவையே இல்லை. பட் இப்போ வந்து நிலா அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இவ்வளோ பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் வந்து இவங்க தான் அப்படின்றது ரொம்ப நல்லா புரியுது. ஸோ மதி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே அவங்க அத்தையை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆண்டி நீங்கள் ப்ளீஸ் அடிக்காதீங்க அவளை, அவள் வந்து பாவம் இல்லையா, அவளுக்கும் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருக்க சொல்கிறாங்க. இது வந்து ஹாஸ்பிட்டல் ஆண்டி, கொஞ்சம் பேசாமல் இருங்க அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. பட்டு அவங்க அம்மா வந்து கேட்கவே இல்லை. அவங்க ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நீ தாண்டி என் புருஷன் இந்த நிலமையில படுத்திருக்கிறதுக்கு காரணம், முதல்ல நீ இங்கேருந்து போ, நீ இங்கேருந்து போயிரு, என் மூஞ்சிலே நீ என்ன பண்ணாத, முழிக்காத அப்படின்னெல்லாம் சொல்லி அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதற்கப்புறம் தாஸ் உள்ளே வந்துடுறாரு. ஏய், நீ என்ன வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணதும் இல்லாமல் இங்கே வேற வந்திருக்கியா? உன்னை யார் இங்கே வர சொன்னது? நீ தான் அவன் கூட போயிட்டல, அப்படியே போயிடு, எதுக்காக திரும்ப எங்களோட வாழ்க்கைக்குள்ளே வர்ற அப்படின்னெல்லாம் தேவையில்லாமல் பேசுகிறாங்க. இப்போ மதி வந்து நிலாவை கூட்டிகிட்டு போய், இங்கே பாருங்கள், நீங்களாவது எனக்கு நீங்கள் ஃபேவராக பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு நிலா, நான் உனக்கு சப்போர்ட்டாக தானே இருந்தேன், உன்னை புரிஞ்சுக்கிட்டு நான் உனக்கு எப்போவுமே உறுதுணையாக தானே இருந்தேன், நீ மட்டும் என்கிட்ட எல்லாத்தையும் நீ என்ன சொல்லிட்டா போன, என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கணும்ல, நானே உனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ கல்யாணத்தை நிறுத்தியிருந்தா கூட பிரச்சனை இல்லை நிலா, இது என்ன நீ டிரைவரை கூட்டிகிட்டு போனது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீ ஒன்று பண்ணு, நீ எங்கள் அம்மா அப்பா வீட்டில் போய் இரு, நான் அவங்கக்கிட்ட சொல்லிடுறேன், அவங்க உன்னை பார்த்துக்குவாங்க, இங்கே சூழ்நிலையை பார்த்துட்டு நான் சொல்கிறேன் நிலா, அது வரைக்கும் நீ ப்ளீஸ் அங்கே போய் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நிலா வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இரு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதி போயிடுறாங்க. அந்த டைமில் நிலா வந்து இந்த தாலி தான் எனக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை, இதை நான் கலட்டி எரிய போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அதற்கு சோழன் வந்து இங்கே பாருங்கங்க, உங்களை எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க, கொஞ்சம் கூலாக இருங்க, இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் தெரியுமா, இந்த கல்யாணம் வந்து பொம்மை கல்யாணம், இது நான் வந்து வேணும்னு பண்ணலை அப்படின்ற விஷயத்த சொல்லணும்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க. இது இந்த ஊர் உலகத்துக்கு தான் இது ஏதோ உண்மையான கல்யாணம், ஆனால் நமக்கு தெரியலங்க நம்ம என்ன நினச்சி இந்த கல்யாணத்தை பண்ணோம் அப்படின்றத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதற்கப்புறம் நீங்கள் இங்கே பாருங்கள், அவங்க தான் சொல்கிறாங்கல்ல அவங்க அம்மா வீட்டில் போய் இருங்கன்னு, கொஞ்ச நாள் நீங்கள் அவங்க அம்மா வீட்டில் போய் இருங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், அவங்க தான் சூழ்நிலையை பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு மதியோடைய வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ போனோடனே அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் சோழனை இங்கே பாரு நீ வெளியில் நில்லு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நிலாவை மட்டும் உள்ளே கூப்பிடுறாங்க. ஸோ நிலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள் அங்கிள், இருங்க நான் போய் அவங்கக்கிட்ட பேசிட்டு மட்டும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சோழன்கிட்ட பேசுகிறாங்க. ரொம்பவே thanks சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் சோழன், நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா என்னை இந்த கல்யாணத்துலேருந்து யாருமே காப்பாற்றிருக்க முடியாது, அண்டு நீங்கள் எனக்காக எவ்வளவோ ரிஸ்க் எடுத்துட்டீங்க, ஒரு மனுஷன் யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணுக்காக இவ்வளோ தூரத்துக்கு ரிஸ்க் எடுப்பாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் நீங்கள் எனக்காக அவ்வளோ தூரத்துக்கு ரிஸ்க் எடுத்து என்னை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே thanks சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எனக்காக நிறைய செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் கிடக்கிற வளையல் இதெல்லாம் கழட்டி சோழன்கிட்ட கொடுக்குறாங்க. சோழன் வந்து ஏங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கூட காசு வாங்கிட்டு போகிறதுக்கு நான் என்ன மார்வாடி கடைக்காரனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்ல, நான் உங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இதை நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க சோழன், அதாவது நீங்கள் இங்கே தங்க முடியாது இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க, அப்போ நான் இங்கேருந்து எங்கேயாவது வெளியில் தங்கிக்கவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் நம்பரை மட்டும் எனக்கு எழுதி கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து கால் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் இதுக்கப்புறம் வர வேண்டாம். எங்கள் அப்பா வந்து நல்லான உடனே நான் அவர்கிட்ட எல்லா விஷயங்களையும் புரிய வைப்பேன், புரிய வச்சு இந்த கல்யாணம் வந்து உண்மையான கல்யாணம் கிடையாது, இது வந்து ஒரு பொம்மை கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் முன்னாடியே இந்த தாலியை கழட்டி போட்டுட்டு நான் வந்து எங்கள் குடும்பத்தோடு என்ன பண்ணுவேன், வாழ ஆரம்பிச்சிருவேன். நான் என்னை பற்றி மட்டும் யோசிச்சிட்டேன், நான் இதுக்கப்புறம் வந்து குடும்பத்தை பற்றியும் யோசிக்கணுன்றதை நான் மறந்துட்டேன். அதனால் ப்ளீஸ் நீங்கள் வந்து என்னை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு போயிருங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு நாள் நான் வந்து இருந்தாலும் என்னை எல்லோரும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு நான் அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்கிறதுக்காக கண்டிப்பாக ஒரு நாள் நேரில் வருவேன், இந்த பிரச்சனைகள்லாம் சரியானதுக்கப்புறம் நான் வருவேன் சோழன், இப்போ நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் கொஞ்ச நாள் என் வாழ்க்கையில் வந்தாலும் நீங்கள் எனக்கு என்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஏஞ்சலுங்க, எனக்கு கிடைச்ச ஏஞ்சல், நான் உங்களை மறக்கவே மாட்டேன், ரொம்ப ரொம்ப நன்றி சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சோழனுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, அங்கேருந்து கிளம்பிடுறாங்க, வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. சோழன் ரொம்பவே சோகமாக இருக்கார், மனசு உடஞ்சி போயிட்டார். இப்போ அவருக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. இப்போது அவர் வந்து நிலா வந்து அவங்கள வந்து ஹக் பண்ணி thanks சொல்லிட்டு போகிறாங்க. அதற்கு கூட அவரால் வந்து சந்தோஷப்பட முடியல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து இறுதியாக சொல்லிட்டு போகிறாங்க, இதுக்கப்புறம் வந்து நம்ம ஓகே மீட் பண்ணவே மாட்டோம் அப்படின்றதுனால சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ சோழனால் இதை வந்து ஏற்றுக்கவே முடியல. அவர் ரொம்பவே என்ன ஆகுறாரு, உடஞ்சி போயிட்டாரு. இப்போ வந்து ஒரு பாட்டு சோகமான சாங் வேற போடுறாங்க. சோழன் ரொம்பவே அழுகுறாரு, கண் கலங்கி நிற்கிறாரு, காரில் போய் ஏறி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டுருக்காரு. அப்போ கரெக்டாக சேரன் கால் பண்ணுறாரு, அதாவது சோழனுடைய அண்ணன் கால் பண்ணி, என்னடா இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சா, அவங்க அப்பா எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் விசாரிச்சுட்டு, நீங்கள் அங்கே போய் அவங்க அப்பாவை பார்த்தீங்களா, பார்க்க விட்டாங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்குறாரு. ஆ ஆமாடா, அவள் மட்டும் போய் பார்த்தா, நான் வந்து வெளியில் வெயிட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே கிளம்பி வந்துருங்க, ஏன்னா அங்கே வந்து பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்றதுனால உங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது, அதனால் நீ சீக்கிரமாக கிளம்பி வீட்டுக்கு வந்துரு சோழா அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்போ சோழன் வந்து என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஆனால் அவங்க அண்ணன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, இங்கே பாரு சோழா, அந்த பொண்ணை மட்டும் அங்கே விட்டுட்டு வந்துடாதடா, ஏன்னா நம்ம ஊரை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, நம்ம ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இதுக்கப்புறம் அந்த பொண்ணோட தான் திரும்ப வருவ அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லி வச்சுருக்கேன். இப்போவே எல்லோரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு நம்ம வீட்டில் ஒரே நாள் இருந்து ஓடிட்டா நம்ம வீட்டோட ராசி பளிச்சிரும் போல் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் நீ எப்படியாவது அந்த பொண்ணை திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு சோழா, அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொண்ணை நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் தான் இவங்க எல்லாரும் சொல்கிறதெல்லாம் தப்பு, நம்ம குடும்பத்துக்கு அப்படி எந்த ஒரு ராசியும் இல்லை, நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணு வந்து வாழ தகுதியுள்ள வீடு தான் அப்படின்னு சொல்லி நமக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு சோழா, அதனால் அதை மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா சொல்கிறாரு. ஸோ இப்போ சோழனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இங்கே எல்லாமே முடிஞ்சு போச்சு, நிலாவே கிளம்பி போயிட்டாங்க. நான் இதுக்கப்புறம் வரல, நீங்கள் வீட்டுக்கு உங்கள் வீடை பார்த்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை அவரால் எப்படி சொல்ல முடியும் அவங்க அண்ணன்கிட்ட? அவர் ரொம்பவே கூனி குறுகி இடிஞ்சு போய் நிற்கிறாரு. ஸோ இதற்கப்புறம் சோழன் என்ன பண்ண போகிறாரு, நிலா திரும்ப அவங்கள பார்க்குறதுக்காக வரப்போகிறாங்களா அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.